maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். ரஷ்ய ராணுவத்தில் பணியாற்றிய 59 இலங்கையர்கள் உயிரிழப்பு. விண்ணை தொடும் பச்சை மிளகாய் விலை வெளியான தகவல். மோட்டார் சைக்கிள் விபத்து, இளம் ராணுவ சிப்பாய் பலி. பதுளையில் கத்திக்குத்து, பஸ் சாரதி பலி. யாழ் பல்கலைக்கழகத்தில் ஏற்றப்பட்ட கருப்பு கொடி, உடன் கைது செய்யுங்கள், சரத் வீரசேகர ஆவேசம். தையிட்டி விகாரை காணியை விடுவிக்க மாட்டோம், யாழ் மாவட்ட செயலாளருக்கு பறந்த கடிதம். மினுவாங்கொடையில் பாடசாலைக்கு அருகில் துப்பாக்கிச்சூடு, ஒருவர் பலி. ரஷ்யாவின் எல்லைக்குள் புகுந்த உக்ரைனிய படைகள் 5 கிலோமீட்டர் வரை முன்னேறி தாக்குதல். போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி லெபனானை தாக்கிய இஸ்ரேல். தொடர்பான விரிவான செய்திகள். ரஷ்ய ராணுவத்தில் இணைந்துள்ள இலங்கையர்களில் 2025 ஜனவரி 20ஆம் தேதி வரையில் 59 இலங்கையர்கள் உயிரிழந்துள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் இன்று எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போது வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இன்று பாராளுமன்றத்தில் இதனை தெரிவித்துள்ளார். ரஷ்ய ராணுவத்தில் 554 இலங்கையர்கள் இணைந்துள்ளதாகவும் அவர்களில் யாரும் வலுக்கட்டாயமாக ஆட்சேர்ப்பு செய்யப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நாட்டில் உள்ள அவர்களில் உறவினர்களுடன் தொடர்பை பேணுவதற்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்குமாறு ரஷ்யாவில் உள்ள இலங்கை தூதரகத்திற்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக விஜித ஹேரத் மேலும் தெரிவித்துள்ளார். பச்சை மிளகாய், கரிமிளகாய் போன்றவை கண்டி பிரதேசத்தில் ஒரு கிலோ 1500 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகின்றது. தம்புளை மற்றும் கெப்பட்டிப்பல பொருளாதார மத்திய நிலையங்களில் பச்சை மிளகாய் ஒரு கிலோ 1000 ரூபாவுக்கு மேல் விற்பனை செய்யப்பட்டதை அடுத்து கண்டி பிரதேசத்தில் அவற்றின் சில்லறை விலைகளும் அதிகரித்துள்ளன. கடந்த சில மாதங்களாக கரிமிளகாய் விலை அதிகரித்து வந்தாலும் மழைக்காலத்தை அடுத்து பச்சை மிளகாயின் விலையும் அதிகரித்துள்ளது. அதேவேளை பொருளாதார மத்திய நிலையங்களுக்கு குறைந்த அளவே மிளகாய் வகைகள் வந்து சேர்வதாகவும் மொத்த வியாபாரிகள் தெரிவித்து வருகின்றனர். இதுவும் விலையேற்றத்திற்கு மற்றொரு காரணம் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. கரிமிளகாய் மற்றும் பச்சை மிளகாய் தவிர ஏனைய காய்கறிகளின் விலைகளும் கணிசமாக அதிகரித்துள்ளன. தற்போது கரட்டின் மொத்த விலை 400 ரூபாவாக அதிகரித்துள்ளது. எதிர்வரும் நாட்களில் மரக்கறிகளின் விலை மேலும் அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
அனுராதபுரம் ஏப்பலோகம ரணஜாயபுர பிரதேசத்தில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் ராணுவ சிப்பாய் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக இப்பலோகம போலீசார் தெரிவித்துள்ளனர். வேக கட்டுப்பாட்டை இழந்த மோட்டார் சைக்கிள் ஒன்று வீதியை விட்டு விலகி அருகில் இருந்த மரம் ஒன்றின் மீது மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் அனுராதபுரம் இப்பலோகம பிரதேசத்தைச் சேர்ந்து 25 வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகின்றது. இவர் கனேமுல்ல ராணுவ முகாமில் கடமையாற்றும் ராணுவ சிப்பாய் ஒருவர் எனவும் போலீசார் தெரிவித்து வருகின்றனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை இப்பலோகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பதுளை நகரத்தில் சேனாநாயக்கப்பிட்டிய பிரதேசத்தில் கத்து குத்துக்கு இலக்காகி பஸ் சாரதி ஒருவர் உயிரிழந்துள்ளதாக பதுளை போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் பெலிகேலோயா பம்பகின பிரதேசத்தைச் சேர்ந்து 41 வயதுடைய குடும்பஸ்தர் என தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவ தினத்தன்று பஸ் சாரதி சேனநாயக்கப்பிட்டிய பிரதேசத்தில் பஸ்ஸில் பயணித்துக் கொண்டிருந்த போது கத்தி குத்துக்கு இலக்காகியுள்ளார். படுகாயமடைந்த பஸ் சாரதி வீதியில் விழுந்து கிடந்துள்ள நிலையில் பிரதேசவாசிகளின் உதவியுடன் ஆம்புலன்ஸ் மூலம் பதுளை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் கைது செய்வது தொடர்பில் பதுளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சுதந்திர தினத்தன்று யாழ் பல்கலைக்கழக வளாகத்தில் கருப்பு கொடியேற்றியவர்களுக்கு எதிராக அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சுதந்திர தினத்தன்று யாழ் பல்கலைக்கழகத்தில் இலங்கை கொடி இறக்கப்பட்டு பிரதான கம்பத்தில் கருப்பு கொடி ஏற்றப்பட்டது. இந்த விடயம் ஒட்டுமொத்த நாட்டு மக்களுக்கு மாத்திரமல்லாது நாட்டில் இடம்பெற்ற யுத்தத்தின் நிறைவுக்கு கொண்டு வந்த ராணுவ வீரர்களையும் அவமதிக்கும் செயலாகும். இந்த விடயம் தொடர்பில் அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்துக் கொள்கிறேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதேபோன்று யாழ் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் உள்ளிட்ட தரப்பினர் இதற்கு இடமளித்தமை தொடர்பில் பொறுப்பு கூற வேண்டும். அவர்களிடமும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். யாழ் பல்கலைக்கழகம் நாட்டு மக்களின் வரிப்பணத்திலேயே இயங்குகின்றது. அதேபோன்று பல்கலைக்கழக நிர்வாகத்தினருக்கும் சம்பளம் வழங்கப்படுகின்றது. ஆகவே இது பொருத்தமற்ற செயலாகும். இந்த செயலை புரிந்தவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். இனவாதத்தை தூண்டுபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி யாழ் விஜயத்தின் போது குறிப்பிட்டிருந்தார். இத்தகைய பின்னணியிலேயே சுதந்திர தினத்தன்று இத்தகைய விடயம் இடம்பெற்றுள்ளது. ஆகவே இனவாத செயற்பாடாக இதனை கருத்தில் கொண்டு அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சரத் வீரசேகர மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணி மற்றும் அதனை சூழவுள்ள 14 ஏக்கர் காணியும் விகாரைக்கு சொந்தமானது என்றும் அதனை யாருக்கும் கையளிக்க முடியாது எனவும் அகில இலங்கை பௌத்த மகா சம்மேளனம் தெரிவித்துள்ளது.
குறித்த விடயம் தொடர்பில் அந்த சம்மேளனம் யாழ்ப்பாண மாவட்ட செயலாளருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, கடந்த வருடம் டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி நடைபெற்ற யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தையிட்டி விகாரை அமைய பெற்றுள்ள காணியை பொதுமக்களுக்கு கையளிக்க இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாக அறிய முடிகின்றது. குறித்த கூட்டத்திற்கு விகாரைக்கு பொறுப்பான விகாரபதியோ அல்லது விகாரை நிர்வாகத்தினரையோ அழைத்திருக்கவில்லை. இதன் காரணமாக அந்த இணக்கப்பாட்டை எம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. விகாரை அமைய பெற்றுள்ள 7 ஏக்கர் காணி அதனை சூழவுள்ள காணி என 14 ஏக்கர் காணியையும் விகாரைக்கு கையளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாறாக விகாரைக்கு சொந்தமான காணிகளை பொதுமக்களுக்கு வழங்க முடியாது. விகாரைக்குரிய காணியில் சைத்தியம், புத்தமேதுரா அன்னதான மடம், மடாலயம், ஓய்வு மண்டபம், தியான மண்டபங்கள், பூங்கா போன்றவை அமைக்கப்பட வேண்டும். எனவே அதற்குரிய நடவடிக்கைகளை விரைந்து எடுக்க வேண்டும் என குறித்த கடிதத்தில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கம்பஹா மினுவாங்கொடையில் அமைந்துள்ள பாடசாலை ஒன்றுக்கு அருகில் துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இன்று இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவத்தில் 35 வயதுடைய நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்து வருகின்றனர். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் துப்பாக்கிச் சூட்டினை மேற்கொண்டு தப்பிச் சென்றுள்ளதாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்திற்குள் உக்ரைனிய படைகள் பதிலடி தாக்குதலை முன்னெடுத்துள்ளனர். போரின் குறிப்பிடத்தக்க விரிவாக்கத்தில் உக்ரைன் துருப்புக்கள் ரஷ்யாவின் குர்ஸ்க் பிரதேசத்தில் தொடர்ச்சியான இயந்திரமயமாக்கப்பட்ட தாக்குதல்களை தொடங்கியுள்ளன. இந்த எதிர்த்தாக்குதல் ரஷ்ய பாதுகாப்பு அரண்களை உடைத்து ரஷ்ய எல்லைக்குள் 5 கிலோமீட்டர் வரை முன்னேற வழிவகுத்துள்ளது. புவி அமைவிட குறியிடப்பட்ட காட்சிகள் உக்ரைன் படைகள் மக்னோவிற்கு தென்மேற்கே பல கிராமங்களின் கட்டுப்பாட்டை பெற்றுள்ளது என்பதையும் செர்காஸ்கயா கோனோபெல்காவிற்கு வடக்கு மற்றும் கிழக்கிலும் கட்டுப்பாட்டை பெற்றுள்ளன என்பதையும் உறுதிப்படுத்துகின்றன. தொடர்ச்சியான தாக்குதல்கள் நடவடிக்கைகள் எல்லையில் நிறுத்தப்பட்டுள்ள ரஷ்ய பிரிவுகளின் அழுத்தத்தை அதிகரித்துள்ளன. இந்த எதிர்த்தாக்குதல் போர் நடவடிக்கையில் திருப்புமுனையாக கருதப்படுகின்றது. ஹிஸ்புல்லாவுக்கு சொந்தமான லெபனானில் 2 ஆயுத கூடங்கள் தாக்குதல் நடாத்தியதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலில் உள்ள நிலையில் இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டு இருப்பது குறிப்பிடத்தக்கது. லெபனான் எல்லைக்குட்பட்ட 2 ஆயுத கிடங்குகளில் ஹிஸ்புல்லாவுக்கு சொந்தமான ஆயுதங்கள் இருந்ததாக குற்றம் சாட்டிய இஸ்ரேல் அவற்றை துல்லியமாக தாக்கியதாக இஸ்ரேல் ராணுவம் சமூக வலைதளத்தில் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு நவம்பர் 27ஆம் தேதி முதல் இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலில் உள்ளது. இந்த நிலையில்தான் இஸ்ரேல் லெபனான் மீது தாக்குதல் நடாத்தியுள்ளது. இந்த விவகாரத்தில் இருதரப்பும் மாறி மாறி குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.